எம்மூரும் எம் நாடும் எவ்வினமும் வள்ளுவரை தம்மூரான் தம் நாட்டான் தம்மினத்தான் என்று கொள்ளும் பெற்றித் திருமான். பெறலரிய மெய்ப்புகழோன் வற்றிய நம் வாழ்க்கை வளம் பெருக்கும் நல்லாசான் நல்லறத்தின் வித்து நடுவூர் பழுத்த மரம். இல்லறத்தை காத்த எழில் தந்தை நற்செவிலி ஆட்சி வகுத்த அறவாணன் செந்தமிழ்க்கு மாட்சி கொடுத்துயர்ந்த மாப்புலவன் பாட்டிறைவன் கல்வி கதிரோன் கருத்துக்குச் சொல்லுழவன். பல்துறைக்கும் உள்ளொளியால் பாட்டுரைத்த செம்புலவன் தன் பெயரை கூறா தனித்தகையோன் கல்வி வள்ளல். அன்புரையால் தீமை அறக்கடியும் நன்னெஞ்சன் ஆழ்ந்தகன்ற பேரறிவால் ஆன்ற முதல் நூலான் காழ்த்த அறிவுமணி கங்குகரையற்ற கடல். அன்ன பெரும்புலவர்க்கு ஆன்ற திருவிழாவில் என்னை சிறியோனை எற்றுக்கும் பற்றாத துன்னுஞ் சிறுதுரும்பை தூணென்று கொண்டதுபோல் மன்னும் பெருவிழாவின் மன்றத் தலைவனெனக் கொண்டு புகழ் கொண்டீர். கூற்றில் குறை பொறுப்பீர். தொண்டே எம் வாழ்வென்பதால் தோல்வியும் எம் வெற்றியன்றோ?